தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழா நடத்தினார். மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, வைர மோதிரம் உள்ளிட்ட பல பரிசுகளை வழங்கினார். அப்பொழுது உரையாற்றுகையில் நல்ல தலைவர்கள் இல்லை என்று அவர் வருத்தப்பட்டு கூறினார். அரசியலில் நல்ல தலைவர்கள் இல்லை என்று வருத்தப்பட்டு கூறினார். உண்மைதான். தற்பொழுது தமிழக அரசியலில் நல்ல தலைவர்கள் யாருமே இல்லை. அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் முதல் எதிர்ப்பு குரல் காங்கிரஸிலிருந்து வந்துள்ளது. ஏன்னா அவருக்கு பதட்டம், ஐயையோ நல்ல தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நம்மளை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அவர் சொல்கிறாரு. நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு யார் சொல்கிறாப்புல? நல்ல தலைவர்கள் இல்லையா அப்படின்னு கொந்தளிக்கிறாப்புல. யாரு? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை கொந்தளிக்கிறாப்புல. உண்மையிலே அதுதான், நல்ல தலைவர்கள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சியிலேயே நல்ல தலைவர்கள் இல்லை. அதுவும் சொல்ல போனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் நல்ல தலைவர் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் வந்து செல்வ பெருந்தகை இருக்காப்புல. அந்த தலை அந்த பதவியில் யார் இருந்தார்? காமராஜர், கக்கன் போன்ற ஒரு உத்தமர்கள் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிறது யாரு? நாலு கட்சிக்கு போயிட்டு அஞ்சாவது கட்சிக்கு வந்திருக்காரு. அவர் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர். புதிய தமிழகம், புரட்சி பாரதம், பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போயிட்டு இப்போ வந்து கடைசியாக காங்கிரஸ் கட்சியில் வந்து உட்கார்ந்துருக்காப்புல. இவர் இவர் நல்ல தலைவரா? இவருடைய பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய பின்புலம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, இந்த நான்கு கட்சிகள்லையுமே அவர் இருந்ததற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், சமூக விரோத செயல்கள். இந்த செயல்களில் ஈடுபட்டனால தான் அவர் அந்த கட்சியில் இருந்தார். அவர் அந்த செயல்களில் ஈடுபட்டனால தான் ஒரு அரசியல்வாதி காமிச்சிக்கிறக்காண்டி அவர் இருந்தார். அதை வச்சு தான் அவர் பணம் சம்பாதிச்சாப்புல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கூட அவர் இருக்கும்போது திருமாவளவனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் பிரச்சனை ஏற்பட்டு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே வர்றாப்புல. பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போகிறாப்புல, அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வர்றாப்புல. ஏன் திருமாவளவனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் பிரச்சனை அப்படின்னு கேட்டால் பண பிரச்சனை தான். இவர் வந்து சமூக விரோதமாக சட்டத்துக்கு புறம்ப புறம்பாக இவர் வந்து செல்வ பெருந்தகை வந்து பணம் சம்பாதிச்சாப்புல. அதில் திருமாவளவனுக்கு பங்கு கொடுக்கல. அதனால் வந்த பிரச்சனை தான் வந்து செல்வ பெருந்தகை வந்து செல்வ பெருந்தகைக்கும் திருமாவளவனுக்கும் பிரச்சனை, கட்சியை விட்டு வெளியில் வர்றாப்புல. இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் உட்காந்துருக்காப்புல. ஐநூறு கோடி ரூபாய்க்கு அங்கே காலேஜ் நடத்துகிறாப்புலையா லண்டனில். ஒரு சாதாரண ஆள்.
ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர் இன்றைக்கி அரசியலுக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு பண்ணி இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் உட்காந்துட்டு லண்டனில் போய் உட்காந்து க கல்லூரி நடத்துகிறாப்புல. அவர் இப்போ எப்படியாப்பட்ட ஆளாக இருக்கும்? அப்போ விஜய் சொல்கிறதுல தப்பே கிடையாதுல்ல, நடிகர் விஜய் சொல்கிறதுல. நல்ல தலைவர்கள் அரசியலில் இல்லை, உண்மைதான். உடனே இவர் சொல்கிறார், ஏன் நல்ல கண்ணு இல்லையா? ஏ நல்ல கண்ணை ஏன் பேசுகிறீங்க? முதல் நீ நல்லவனா முத சொல்லு. ஆ காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்க நீ பெரிய யோக்கியனா? இல்லை உன் கட்சியில் இருக்கிறவன் எவனாவது யோக்கியன்னு சொல்ல சொல்லு. முதல் காமராஜர் இருந்தாங்க, அடுத்து கக்கன் இருந்தாப்புல. இப்போ எந்த அரசியல் காங்கிரஸ் கட்சியில் எந்த தலைவனாவது யோக்கியன் மட்டும் சொல்ல சொல்லு. எல்லாருமே காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பணம் சம்பாதிச்சவங்க தான். காங்கிரஸ் கட்சியிலேருந்து கோடிக்கணக்கான சொத்து சேர்த்தவங்க தான். விஜய் சொல்கிறதுல தப்பு கிடையாது. நல்ல கண்ணை சொல்கிறீங்க, நல்ல கண்ணு இப்போ அரசியலே கிடையாது. அவர் வந்து அரசியல் விட்டு விலகி வெளியே போய் முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு. ஆ அவர்லாம் அந்த காலத்தால். இப்போ அரசியல்லே அவர் கிடையாது. அதுவும் காங்கிரஸில் கிடையாது, அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சி அப்போ நல்லா இருந்துச்சு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ வந்து நாசமாக போச்சு, அது வேறு விஷயம். ஆ திமுக அண்ணா திமுக காரங்க மாதிரி களவாணி பைய கட்சியாக போச்சு கம்யூனிஸ்ட் கட்சி, அது வேறு விஷயம். ஆ அப்போ விஜய் சொல்றா சொல்கிறாப்புல அரசியலில் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா பதறி அடிச்சுட்டு சொல்கிறாப்புல, ஏன் நல்ல கண்ணு இல்லையா? முதல் நீ நல்லவனா, நீ நல்ல தலைவரா முதல் அதை சொல்லு. உன் கட்சிக்காரன் எவனாவது நல்லவனா சொல்லு. ஆ காங்கிரஸ் கட்சியில் எந்த நல்லவன் எவனாவது யோக்கியம் ஒருத்தன் இருக்கான்னு சொல்ல சொல்லி பார்ப்போம். ஆ அப்போ விஜய் சொல்கிறது தப்பே கிடையாது. நல்ல தலைவர்கள் அரசியலில் கிடையாது. இனிமேல் அந்த நல்ல தலைவர்கள் அரசியலில் உருவாவார்களா என்பதும் கேள்விக்குறிதான். ஏன்னா நாடு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, நாசமாக போச்சு. இனிமேல் எவனாவது நல்ல தலைவர்கள் வந்து நாட்டில் உருவானா உருவாவானா என்பது கேள்விக்குறிதான். விஜய் சொல்றதுல தப்பே கிடையாது. நல்ல தலைவர்கள் அரசியலில் கிடையாது.